வணக்கம். இந்த சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்கள் கருத்துக்களை நாங்கள் அறிய எங்களுக்கு எழுதுங்கள். நன்றி. வணக்கம். பழைய தமிழ் சினிமா பாடல்களில் கவிஞர்களின் கவிநயம், சொல்லாடல், கற்பனை திறன் இவற்றை பார்த்து கொண்டிருக்கிறோம். இன்று நாம் பார்க்கவிருக்கின்ற பாடல் கல்லெல்லாம் மாணிக்க கல்லலாகுமா, கலையெல்லாம் கண்கள் சொல்லும் கலையாகுமா. படம் ஆலயமணி. பாடியவர்கள் TM. Soundararajan, LR. Eswari. வெளிவந்த ஆண்டு 1962. இசை விஸ்வநாதன் ராமமூர்த்தி. இயக்கம் கே. சங்கர். நடிகர்கள் சிவாஜி கணேசன், சரோஜா தேவி. பாடல் வரிகள் கண்ணதாசன். கதை ஒரு முன்னோட்டம் பார்க்கலாம். 1962இல் வெளியான கருப்பு வெள்ளை திரைப்படம் 100 நாட்களை தாண்டி ஓடிய வெற்றி படம். இத்திரைப்படம் தெலுங்கு, ஹிந்தி, மலையாளம் ஆகிய மொழிகளில் வெளிவந்து வெற்றியை பெற்ற படம். வசதியான இளைஞனாக சிவாஜி கணேசனும் ஏழையான நண்பராக எஸ்எஸ்ஆரும் நடித்திருப்பார்கள். இருவரும் சரோஜாதேவியை காதலிப்பார்கள். சிவாஜி கணேசன் சரோஜாதேவியை திருமணம் செய்து கொள்வார். ஒரு விபத்தில் எஸ்எஸ்ஆர் காலை இழந்து விடுவார். சக்கர நாற்காலியின் உதவியுடன் தான் வாழ வேண்டிய சூழல். இதன் பிறகு நட்பிலும் காதலிலும் ஏகப்பட்ட சிக்கல்கள் ஏற்படுகிறது. இப்படி செல்கிறது கதைக்களம். விஸ்வநாதன் ராமமூர்த்தியின் அருமையான இசையில் கண்ணதாசனின் கவிதை வரிகள் அற்புதம். சிவாஜி எஸ்எஸ்ஆர் நடிப்பு அற்புதம். இதில் வரும் சட்டி சுட்டதாடா கை விட்டதாடா என்ற பாடலுக்கு ஒரு சுவாரஸ்யமான ஃப்ளாஷ்பேக் உள்ளது. கண்ணதாசன் ஒரு பாடலுக்கு தயாரிப்பாளரான PS Veerappa 20 நாட்களாக காத்திருந்து ஒரு நிலையில் பொறுமை இழந்து சட்டி சுட்டுருச்சு கை விட்டுருச்சு என்று எதையாவது எழுத வேண்டியதானே, இதற்கேன் இவ்வளவு காலதாமதம் செய்கிறீர்கள் என்று கோபமாக கூற வீரப்பா சொன்ன அந்த வார்த்தையை பயன்படுத்தி சட்டி சுட்டதடா கை விட்டதடா என்ற பாடலை துவக்கி பாடலும் ஹிட்டானது என்று கூறுவார்கள். கண்ணதாசன் எதை சொன்னாலும் அதை பாடலாக மாற்றிவிடும் திறமைமிக்க கவிஞராக வாழ்ந்து மறைந்தார். இந்த கல்லெல்லாம் மாணிக்க கல்லலாகுமா என்ற பாடல் எல்ஆர் ஈஸ்வரின் ஹம்மிங் மிக மிக அருமையாக இருக்கும். இந்த பாடலின் மிகப்பெரிய வெற்றிக்கு இந்த ஹம்மிங்கும் ஒரு காரணம். நீங்களும் ஒரு முறை இந்த பாடலை கேட்டு பாருங்கள், அருமை புரியும். கல்லெல்லாம் மாணிக்க கல்லாகுமா, கலையெல்லாம் கண்கள் சொல்லும் கலையாகுமா. எல்லா கல்லுமே மாணிக்க கல்லாக முடியாது.
கலைகளெல்லாம் கண்கள் சொல்கின்ற கலைக்கு ஈடாகாது. சொல்லெல்லாம் தூய தமிழ் சொல்லாகுமா? சுவையெல்லாம் இதழ் சிந்தும் சுவையாகுமா? சொற்கள் எல்லாம் எந்த மொழியாக இருந்தாலும் தூய தமிழ் சொல்லுக்கு இணையாகுமா? சுவை எல்லாம் இதழில் முத்தத்தின் சுவைக்கு இணையாகுமா? கன்னித்தமிழ் தந்ததொரு திருவாசகம், கல்லை கனி யாக்கும் முந்தன் ஒரு வாசகம். இனிமையான தமிழ் தந்தது திருவாசகம் என்ற அருமையான பாடல் தொகுப்பு. கல்லை கனியாக்கும் முந்தன் ஒரு வாசகம், உன்னுடைய வார்த்தை கல்லையே கனியாக பழமாக மாற்றிவிடும். உண்டென்று சொல்வதுந்தன் கண்ணல்லவா, வண்ண கண்ணல்லவா, இல்லை என்று சொல்வதுந்தன் இடையல்லவா, மின்னல் இடையல்லவா. உனக்கு உண்டென்று சொல்வது கண்கள், அழகான உந்தன் கண்கள் அல்லவா. இல்லை என்று சொல்வதுந்தன் இடையல்லவா, மின்னல் இடையல்லவா. இடையே இல்லை என்று சொல்கின்ற அளவுக்கு மின்னல் போன்ற கொடியிடையாள் நீ. கம்பன் கண்ட சீதை உந்தன் தாய் அல்லவா, காளிதாசன் சகுந்தலை உன் சேய் அல்லவா. கம்பன் எழுதிய ராமாயணத்தில் வந்த சீதை உந்தன் தாய் அல்லவா. காளிதாசன் சகுந்தலை, காளிதாசன் படித்த காவியமான சகுந்தலை உன் மகள் அல்லவா. அம்பிகாபதி அணைத்த அமராவதி மங்கை அமராவதி, சென்ற பின்பு பாவலர்க்கு நீயே கதி. அம்பிகாபதி அமராவதி காதலுக்கு பாடலாசிரியர்களுக்கு ஒரு நல்ல வரப்பிரசாதமாக இருந்தது. அதுவே அவர்கள் சென்ற பின்பு பாவலர்களுக்கு நீதான் கதி என்று அற்புதமாக வார்த்தைகளை பயன்படுத்தி பாடலை வடிவமைத்திருக்கிறார். நீங்கள் ஒரு தடவை பாடலை கேட்டு பாருங்கள். நன்றி, வணக்கம்.